நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கள்ளியினுடைய பெயர் தான் சப்பாத்தி கள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சப்பாத்தி கள்ளியிலிருந்து கிடைக்கக்கூடிய பழத்தை நம்ம சப்பாத்தி பழம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சப்பாத்தி கள்ளியில் ரெண்டு வகையான முட்கள் இருக்குது. ஒன்று பெரிய முள், இன்னொன்று சின்ன சின்ன முள்ளாக குட்டி முள் நிறையா இருக்கும். அதாவது இந்த சப்பாத்தி கள்ளியை நம்ம தொட்டாலோ அல்லது வந்து அதில் இருக்கக்கூடிய பழங்களை பறிக்க முயற்சி பண்ணாலோ ரொம்ப கவனமாக முயற்சி பண்ணணும். ஏன்னா சின்ன முட்கள் வந்து குத்திச்சுன்னா கையிலிருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பெரிய முள்கள் குத்திச்சுன்னா கையை வந்து குத்தியே கிழிச்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
தெரியுதா?
அதனால் நீங்கள் வந்து இந்த சப்பாத்தி கள்ளியில் இருக்கக்கூடிய பழங்களை பறிக்கும்போது கொஞ்சம் கவனமாக பறிங்க. முக்கியமாக வந்து இது நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் வந்து நான் பண்டார பெருங்குளம்ங்கிற குளத்துக்கு போகும்போது தான் இந்த சப்பாத்தி கள்ளியை பார்த்தேன்.
தெரியுதா?
அதில் இருக்கக்கூடிய பழத்தை பார்த்த உடனேயே நான் பறிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நான் வச்சு தரேன். சரி, கட் பண்ணு.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இந்த சப்பாத்தி கள்ளியை பற்றியோ இல்லை அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பழங்களை பற்றியோ அதிகமான புரிதல் இல்லை. இதனால தான் நான் இந்த சப்பாத்தி என்னுடைய மகளோட நான் வந்திருந்தேன். என் மகளுக்கும் இந்த சப்பாத்தி கள்ளியோட பழத்தை பற்றியும் அதே போல் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சப்பாத்தி கள்ளியுடைய பழத்தினுடைய நன்மைகளையும் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். இந்த சப்பாத்தி கல்லியில் இருக்கக்கூடிய இந்த பழத்தை நீங்கள் பறிச்சிங்கன்னா அந்த சப்பாத்தி பழத்தில் மேலே நிறைய இடங்கள்ல குட்டி குட்டி முள்ளுகள் குத்து குத்தாக இருக்கும். அதாவது உங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு கூட சிறு சிறு முள்ளுகளாக இருக்கும். அதனால் நீங்கள் நைஸாக முள் இல்லாத அந்த பகுதியாக பிடிச்சி அதை வந்து ஒரு கல்லோ இல்லைன்னா எதில் ஒரு தேய்க்கிறதுக்கு வசதியாக கட்டையோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அந்த முட்கள் வந்து எல்லாமே உதிர்ந்து போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து தேய்ச்சி நீட்டாக எடுத்துக்கிடணும்.
ரொம்ப சின்னதாக சாப்பிடணும். மேலே
ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த சின்ன முள்ளெல்லாம் குத்திச்சுன்னா எடுக்கிறது கஷ்டம். வேறு ரெண்டாவது வந்து உள்ளே இருந்துச்சுன்னா அது ரொம்ப பெயினாக இருக்கும்.
கட்டிட்டியா?
அதனால் இதை வந்து கவனமாக இருக்கணும். அதனால தான் இது யாரையுமே இந்த சப்பாத்தி பழம் பறிக்க விரும்ப மாட்டாங்க. இது ஆடு மாடு கூட இந்த செடிக்கிட்ட போகாது. அதனால் கவனமாக இருக்கணும்.
கட்டா அப்படி சும்மா பண்ண கூடாது. செல்ல
இப்படி வந்து நீங்கள் அதை கிளியராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பழத்தை வந்து நம்மளுக்கு வந்து உடச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸி.
கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.
அதை வந்து எல்லாம் க்ளீன் பண்ண பிறகு நம்ம தோலை வந்து லேசாக நீக்கிட்டாலே போதும், நமக்கு தேவையான அந்த சப்பாத்தி பழம் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த சப்பாத்தி பழத்துல இருந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய கலர் தான் வந்து உண்மையிலே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நாங்களாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நாக்கில் கையில் இந்த சப்பாத்தி பழத்தை பறித்து தேய்ப்போம். ஏன்னா அது அதனுடைய கலர் வந்து லேஸில் போகாது.
ஓகே, இருக்கா?
நாக்கில் பட்டுச்சுன்னா அவ்வளவு டார்க் கலரில் இருக்கும். அதனால் இதை முன்னாடி கலருக்காக கூட இந்த சப்பாத்தி பழத்தை பயன்படுத்தியிருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும். இது உள்ளேயும் சில நேரங்களில் ஒரு நட்சத்திர வடிவில் நான் முள் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதனால் பழத்தை அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க.
ஹெல்ப் பண்ணு.
மேக்சிமம் அதில் இருக்கக்கூடிய வித்துக்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம துப்பிடுறது நல்லது.
இந்த சாப்பிடு.
வயிற்றுக்குள்ளே ஒன்று ரெண்டு போனாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள சென்டரில் அதனால் லேசாக கடிச்சு
மேக்சிமம் துப்புறது வந்து நல்லது. ஆனால் இந்த பழத்தினால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட்றதுனால இதய நோய்கள் வந்து குணமாகுதுன்னு இருக்காங்க.
இந்த கொட்டையை மட்டும் துப்பிடு. கடிச்சு சாப்பிடு.
அதே போல் இதய நோய்கள் வந்து வராது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க.
கடி, நல்லா கடி.
கேன்சர் போன்ற நோய்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்டிபயோட்டிக்காக இந்த பழம் இருக்குன்னு சொல்கிறாங்கங்க.
நல்லா கூடுதலாக கடி,
அதனால் இந்த பழத்தை பற்றி நீங்கள் இன்னும் தெளிவாக நீங்கள் கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்லா கடின்னு.
குறிப்பாக வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம இந்த பழத்தினுடைய நன்மைகளை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்க தான் என்னுடைய ஆசைங்க.
எப்படி இருக்கும் நம்ம?
கை கட்டு. சரி, ஓகே. எப்படி இருக்கு?
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.